நேற்று எழுபத்தி ஏழாவது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நிறைய சம்பவம் நடந்துச்சு. எஃப்ஜே வெளியே போனது, ஆதிரை வெளியே போனது. எஃப்ஜே வந்து ஒரு ரேப்லாம் பண்ணி பயங்கரமாக ஜாலியாக போயிட்டான். ஆதிரை வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு போயிட்டான். கடைசியாக என்ன சொல்லுவாங்கன்னா, மக்களை வந்து சரியில்லை, இன்னும் இந்த மக்களுக்கு என்ன தான் தேவைன்னு நினைக்கிறாங்கன்னு. தேவைன்னா தேவை தான் அப்படிங்கிற ஒரு மனநிலை உண்டு. மக்களுக்கு என்ன எதிர்பார்க்குறாங்கிறத தெளிவாக செய்ய முடியலன்னா உனக்கு வெளியே தான் போவேன். அதுக்காக நீ ஃபீல் பண்ணாலும் பிரயோஜனம் கிடையாது. மக்களை குறை சொல்கிறதுனால பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது. நீ நினச்சி உங்கள் அப்பா அம்மாலாம் கூப்பிட்டு வந்து காட்டிட்டாங்க, அதோட முடிஞ்சு போச்சு, கிளம்பி போயிட்டே இரு அப்படின்னு முடிச்சு விட்டுறலாம். ஆனால் ஆதிரை வெளியே போகும்போது பார்வதி பயங்கர சந்தோஷமாக இருந்தா, ஐ நமக்கு என்ன என்ன சொல்கிறது, ஒரு ஆள் வெளியே போகிறாங்க அப்படிங்கிறது, எஃப்ஜே வெளியே போகிறான்னு சொன்னால் இன்னும் சந்தோஷம் அதிகமாகிடுச்சு. ரெண்டு பேரும் வெளியே போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே. அதுக்கப்புறமேட்டு ஆதிரை ஒரு வாய்ப்பு கொடுத்தோடனே, இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து பார்வதி கொடுத்தோன்னே, ஐயோ அம்மான்னு பா ஆதிரை வெளியே போகிறதுக்காக ஃபீல் பண்ணிட்டு இருந்த அந்த சிரிச்சிட்டு இருந்த பார்வதி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. இது வந்து என்னோடய லைஃப் லைஃப் டைமில் நான் இதை மறக்க மாட்டேன்னு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் லைஃப் டைமில் மறக்க முடியாத ஒரு சம்பவம் பார்வதிக்கு இது மூலமாக நடந்துருமோங்கிறது தான் எனக்கு ஒரு யோசனையாக இருக்குது. ஏன்னா பார்வதிக்கு என்னென்னா, இங்கே உள்ளுக்குள்ளே நான் தப்பு பண்ணிட்டேன், இந்த தப்பு பண்ணது எப்படி போட்டுட்டாருன்னு தெரியல, அம்மா மூலமாக சில விஷயங்கள் டேட்டா கல கலெக்ட் பண்ணிவிட்டு எப்படியா தான் பண்ண தப்பை சரி பண்ணிடணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறது. அதை வந்து பொது வழியில் அம்மா உட்கார வச்சு கேள்வி கேட்டோம்னா, அவங்கள்ட்ட சொல்லி புரிய வச்சோம்னா இன்னும் கூட மக்கள் மத்தியில் நம்மளோட பேரை வந்து நிலைநிறுத்திடலாம் அப்படின்னு மாதிரி நினைக்கிறாங்க. ஒரு விஷயந்தான், நீ என்ன தான் பேசி புரண்டாலுமே வந்து அதெல்லாம் மக்கள் நம்ப மாட்டாங்க ஒரு விஷயத்தில். ஏன்னா நீ எல்லாம் என்னென்ன விஷயங்களை தெ திசை மாதிரி இருக்க, என்னென்ன மாதிரி மைண்ட் செட் மாற்றிருக்க, யார் மேலே பொறாமப்பட்டிருக்க, யார் மேலே வன்மத்தை கொட்டியிருக்க, யாரோட டாஸ்க்கை கெடுத்திருக்க, ஓன் டாஸ்க்கை நீ எவ்வளோ தூரம் கெடுத்திருக்க, இது எல்லாமே மக்கள் பார்த்துன்னு இருக்கிறாங்க. கமுதி அதான் கேட்டான், நீ எதுக்கு இவ்வளோ கீழே, அதாவது ஒன்று கிடைச்ச விஷயத்தில் ஓகே தான், அது அந்த பையனுக்கு அவன் முதல்ல டிசப்பாயின்மெண்ட். ஏன்னா இவள்கிட்ட அந்த இது ஃபேமிலி உள்ளுக்குள்ளே வந்தாங்கன்னா இவ என்னென்ன ட்ராமா பண்ணுவா, அப்புறம் அவங்க சொன்னதுக்கப்புறம் இவன் என்னென்ன மாதிரி ம மைண்ட் செட் மாறுவாங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் தான் கமருதீனுக்கு. சில இன்புட் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த சில இன்புட்ஸை வச்சுக்கிட்டு அதை பார்வதி வந்து ஓவர் the top வந்து ஓ பிளான் பண்ணிவிட்டு அடுத்த சில நாட்கள் வந்து அடுத்த சில வாரங்கள் ரொம்ப மோசமாக கேம் ஆடிட்டு இருப்பா அப்படிங்கிறது தான் வந்து கமுதினோட பிரச்சனை. ஆனால் அவங்க கேமை இன்னும் பாதிக்கிற மாதிரியான சில விஷயங்கள் பண்ணுவாங்க. எமோஷனல், அவங்க அம்மா எங்கள் அம்மா வந்து இப்படி சொல்லிட்டாங்க, நான் என்ன பண்ணுறேனே தெரியலன்னு சொல்லி வந்து ட்ராமா போட்டாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. அவங்க அம்மா சொன்ன விஷயத்துக்காக கமுதின் தேவையில்லாத வார்த்தைகள் விட்டுற முடியாது அப்படிங்கிறனால அவன் யோசிக்கிறான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏன்னா அவனோட கேம் இன்னும் உடஞ்சிருமோன்னு அவன் பயப்படுறான். இது இவங்க இவ கமுதின் பக்கம் நியாயம் இருக்குதா, க பார்வதி பக்கம் நியாயம் இருக்குதாங்கிற கான்செப்டே கிடையாதுங்க. ரெண்டு பக்கமும் நியாயமான ஆட்கள் கிடையாது. ரெண்டு பேருக்குமே தெளிவான மை மனநிலை கிடையாது. நீ என் கூட இருப்பியா கூட இருப்பியான்னு பார்வதி கேட்டு இருக்காங்க. அவ அது அந்த கன்ஃபியூஷனும் அந்த கேள்வியை வந்து கமுதினுக்கு தான் வரணும். அவனே கேட்குறான், நான் தான் அந்த கேள்வி கேட்கணும்னா நீ கூட இருந்துப்பியான்னு. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கான்செப்ட் உள்ளுக்குள்ளே வர வந்ததையும் வந்ததுலேருந்தே பார்வதியோட ஆக்டிவிட்டிஸ் வந்து நிறைய மாறிக்கிட்டே இருக்குது. ஒரு தெளிவில்லாத மனநிலையாக இருக்குது. அவன் வந்து ஸ்டடியாக நிற்கணும், சரி ரைட்டு, இந்த நம்ம இந்த மாதிரி ஒரு ட்ராக்ல இருந்தோம் அப்படின்னா அந்த ட்ராக்கை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வச்சிடலாம் வெளியே போய் அப்படின்னு அவன் நினைக்கிறான். இது கன்டினியூ பண்ணணும், ரொம்ப நாளைக்கு போகணுங்கிற கான்செப்ட்லாம் அடுத்த பக்கத்து. ஆனால் இதை தெளிவாக சொல்ல வேண்டிய இடம் வந்து இங்கே கிடையாது. இந்த இடத்துல சில விஷயங்கள் சொல்ல முடியாது, சில விஷயங்கள் பேச முடியாது. நாங்கள் அடல்ட், நாங்கள் அப்படி தான் இருப்போம்னு கூட சொல்ல முடியாது. அது எப்படி சொல்லுவீங்க நீங்கள்? போயிட்டு வந்து பொது வழியில் மக்கள் மத்தியில் பார்க்கும்போது எங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கோம், நாங்கள் மேஜர், நாங்கள் எப்படி வேணாலும் நடத்துப்போம், அதை வந்து கேட்கறதுக்கு பேரண்ட்ஸ்க்கே உரிமை இல்லைன்னு சொல்ல முடியுமா? அது சொன்னால் சாதாரண மக்கள் பார்க்குறாங்க இந்த ப்ரோக்ராம், அவங்க எப்படி எடுத்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. அவன் அந்த ஆங்கிளையும் யோசிச்சு யோசிச்சுட்டு இருக்கான். ஆனால் பார்வதிக்கு அது கிடையாது. இந்த இடத்துல நம்ம பேர் கெட்டு போச்சு, அப்போது இந்த இடத்துலயே நம்ம சரி பண்ணுறதுக்கு என்னென்ன வேலை செய்யணுமோ அதை உருட்டிடுவோம் அப்படிங்கிறது பார்வதியோட மென்டாலிட்டி. அது மென்டலி மென்டலான மென்டாலிட்டி. ஆதிரி என்ன பிளான் பண்ணிட்டான்னா, நான் எஃப்ஜே வந்து என்ன பண்ணுமோ பண்ணிட்டேன், அவனை அனுப்பிட்டேன் அப்படின்னு ஆதிரிக்கு ஒரு ரொம்ப ரிலாக்ஸேஷன். வெளியே எஃப்ஜே போகும்போது அவன் வந்து மண்டி போட்டு ஃபீல் பண்ணி அதெல்லாம் வந்து பெரிய சீனை போட்டு போயிட்டான். அதுக்கப்புறமேட்டு ஆதிரி வந்து அப்படியே எஃப்ஜேக்காக ரொம்ப ஃபீல் பண்ணி இதை வச்சு ஒரு ட்ராமா பண்ணலாம்னு சொல்லி உட்காந்துட்டு இருந்தாங்க. அடுத்த பத்து நிமிஷத்தில் ஆதிரி வெளியே அனுப்பினோடனே என்ன பண்ணுறனே தெரியல அந்த பிள்ளைக்கு. ஐயோ மக்கள் என்ன வந்து இதை பண்ணிட்டாங்களே, மக்கள் வந்து என்ன என்ன சொல்கிறது, இதுக்கு இதுக்கு மேலே மக்களுக்கு என்ன தேவைன்னா, இதுக்கு மேலேனா நீ அடுத்தவங்களை வந்து அழிக்கிறதுக்காக உள்ளே வந்தீங்கன்னா அப்போ உனக்கு அது திருப்பி தானே வரும். எஃப்ஜே வெளியே போகணும்னு ஆசைப்பட்டேன், சரி நீ கூட சரி எஃப்ஜே கூட போயிருன்னு சொல்லி மக்கள் அனுப்பிட்டாங்க. அப்படி தான் எடுத்துக்கணுமே தவிர இதில் வந்து ஏன் உள்ளே இருக்காங்க, ஏன் அவங்க உள்ளே இருக்காங்க, இவங்க இருக்காங்கலாம் வேலைக்காகாது. சாண்ட்ரா வந்து ஏன் உள்ளே இருக்காங்கன்னா உள்ளே இருக்க வேண்டிய அவசியமே இல்லை தான். நிறைய ட்ராமா ட்ராமா பண்ணுறாங்க, ஒன்றும் நமக்கு பிடிக்கல. பட் ஆனால் என்ன ஆயிடுதுன்னா அந்த ஃபேமிலி மேலே இருக்க அட்டாச்மெண்ட் வந்து வேறு மாதிரி சிம்பத்தியாக கிரியேட் ஆகுதுன்னு நினைக்கிறேன் மக்கள் மத்தியில். அதனால ஓட்டு வந்துடுது. ஸோ உனக்கு அந்த சிம்பத்தியே இல்லையே, நீ ஃபேமிலிக்காக ஃபீல் பண்ணுற மாதிரி சிம்பத்தியே உங்கள்கிட்ட இல்லையே. உன்னோட சிம்பத்தி ஃபுல்லாகவே எஃப்ஜே எஃப்ஜே முதல்ல இருந்தான், அவன் நம்மகிட்ட பேசலின்னு சொல்லி கடுப்பில் தான் நான் உள்ளே வந்திருக்கேன், எஃப்ஜே வழிக்கு தான் உள்ளே வந்திருக்கேன், நீ பேசினா அதனால உன்னை அந்த டார்கெட் உனக்கு முடிஞ்சு போச்சுக்கிறனால உன்னோட க்ளோஷர் கிடைச்சிச்சு, உன்னை அனுப்பிட்டாங்க. அதான் உண்மை. பட் ஆனால் பார்வதி அந்த கமருதீன் இடைப்பட்ட பிரச்சனையில் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து எந்த க்ளோஷருமே கிடைக்காது. இவங்க வந்து இவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் சீரியஸ்னஸ் கிடையாது. இவங்களோட மே விஷயமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கேம் ஆடணும், கேம் ஆடணும் அப்படிங்கிறத அது ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்வதி பயங்கரமான வந்து கமருதீன் இதே விஷயத்தில் அந்த தலை போஸ்டிங்கில் வந்து கமருதீன் ஜெயிச்ச உடனே இந்த வாரம் அவன் தப்பிச்சிட்டான் அப்படிங்கிற விஷயம் அவனுக்கு சந்தோஷமான விஷயம். அவன் வந்து அவனோட உழைப்புக்கு கிடைச்ச இது. ஆனால் தனக்கு கிடைக்கலையேங்கிற அந்த வருத்தம், அப்போ வருத்தத்தால் பார்வதி அழுத மாதிரி தெரியல, இவனுக்கு கிடைச்சிருச்சே, இவன்லாம் தலையாயிட்டாங்கிற அந்த என்ன சொல்கிறது வன்மம் தான் பார்வதி மூஞ்சில் தருது. ஒரு ஜென்யூனான ஹாப்பினஸ் பார்வதிக்கு யாரும் ஜெயிக்கும் போது இருந்ததை நான் பார்த்ததே கிடையாது. ஏ பரவாயில்லப்பா நீ ஜெயிச்சிருக்கவா, நான் ஜெயிக்கலையே, நீ எல்லாம் ஜெயிக்கிறியே அப்படிங்கிறது மட்டும்தான் பார்வதியோட ஆக்டிவிட்டீஸாக இருக்குது. அது அவங்களுடைய குணமாக கூட இருக்கலாம், அது நல்ல குணமாக, அந்த குண அவங்களோட ஒரிஜினாலிட்டி கூட அந்த குணமாக இருக்கலாம். அந்த ஒரிஜினலான அந்த குணத்தை நம்ம ரசிக்கணுங்கிற அவசியம் நமக்கு கிடையாது. அதே மாதிரி பார்வதி கமுதின் ரெண்டு பேர்த்தோட ரிலேஷன்ஷிப்பில் ரெண்டு பேரில் யாருமே உண்மையாக இல்லைங்கிறது எனக்கு ஓரளவுக்கு தெரியுது. பட் ஆனால் கமுதினோட ஸ்டாண்டு கரெக்டாக இருக்குது. நம்ம இங்கே வெளியே போய் பேச வேண்டிய விஷயத்தை வெளியே பேசுவோம், உள்ளே போய் பேச வேண்டிய விஷயத்தை உள்ளே பேசிப்போம் அப்படிங்கிறது தான் அவனோட ஸ்டாண்டு. பட் ஆனால் பார்வதிக்கு அது கிடையாது. எனக்கு உன்னை பற்றிலாம் கவலையே கிடையாதுப்பா, எனக்கு எங்கள் அம்மாவை மட்டும் கன்வின்ஸ் பண்ணிட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன் அப்படிங்கிறது தான் பார்வதியோட ஸ்டாண்டு. இப்படிப்பட்ட ஆளு பின்னாடி வந்து கமுதின் கண்டிப்பாக நிற்கவே மாட்டான். அதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. எஃப்ஜே சொல்கிற பாருங்க, இங்கேருந்து வெளியே போனதுக்கப்புறம் ஆதிரை வெளியே போனாலா வெளியே போய் ஆதிரை கூட எஃப்ஜே கூட பழகிடுவான். ஆனால் வந்து பார்வதி கூட கமருதீன் பழக மாட்டான். ஏன்னா அவ்வளவு ஃப்ளாஸ் இருக்குது அந்த கேரக்டரில். கேரக்டரோட அந்த ஆக்டிவிட்டீஸு, அவங்களோட திங்கிங்லேயே வந்து பார்வதிக்கு ஏற்ற இறக்கங்கள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. அந்த ஏற்ற இறக்கத்தில் எல்லாத்துலேயும் தன்னை காப்பாற்றிக்கிறது தான் மிக முக்கியமான விஷயமா இருக்குது. அவனும் கமருதீன் நேரடியாக சொல்கிறானே, நீ உன்னை காப்பாற்றி காப்பாற்றிக்க மட்டும் தான் கேம் ஆடிட்டு இருக்கிற, என்னை காப்பாற்றிக்கிறதுக்கு நான் தான் கேம் ஆடி ஆகணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி கேட்கும்போது சொல்கிறாங்க, எனக்கு வந்து யார் வேணாலும் பார்த்துக்கிட்டு சார், என்ன வேணாலும் இருக்கட்டும் இருந்துட்டு போட மாட்டேன், ஆனால் என் கேமில் நான் தெளிவாக இருக்கணும்னு தான் ஆசைப்படுவேன்ட்டு அதை கரெக்டாக தான் அவன் ஆடி இருக்கான். இப்போ நம்ம கமருதீனோட ஃப்ரெண்டு பிரவீன் இருக்கார் வெளியே, அவர் தான் சொன்னார், பார்வதி டார்கெட் பண்ணுறது தான் வந்து கமருதீனோட கேம் அப்படிங்கிறது. அதை அவன் கண்டிப்பாக பண்ணிட்டு தான் இருக்கான். அதை அதில் எவ்வளோ பவர்ஃபுல்லாக பண்ண முடியுமோ அவ்வளோ நல்லா பண்ணிட்டு தான் இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி பிரவீன் சொல்கிறாப்ப. ஸோ என்ன டார்கெட்டாக இருந்தாலும் அந்த கேம் ஒழுங்காக போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு நாள் சர்வே ஆகிட்டான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் அப்படிங்கும்போது எண்பத்தி ரெண்டு நாள் சர்வே ஆகிட்டான். அடுத்த பதினஞ்சு நாள் இருக்கிறான் இல்லைங்கிறது அவனுக்கு மேட்டரே கிடையாது. பட் ஆனால் அவனுக்கு விசிபிலிட்டி கிடச்சிருச்சு. இதில் என்ன மேட்டர்னா, நிறைய பேர் வந்து வெளியே இந்த ரவீந்திரன் குண்டு குண்டா இருப்பார்ல, நானே குண்டா தான் இருக்கேன்னு வைங்களேன், என்னோட குண்டா இருப்பார் அவர், ஃபேட்மேன் அப்படின்னு ஒரு பேர், அதனால் தப்பாக நினச்சிக்க மாட்டார். ஸோ அவர் வந்து ஒரு பேசும்போது பார்வதி வந்து விஜய் டிவி என்ன பண்ணுதுன்னா, முதல்ல வந்து பெண்களை வந்து ஒரு பொருளாக பயன்படுத்திக்கிட்டு அவங்கள வந்து கண்டென்ட்டுக்காக பயன்படுத்திட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் தான் நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்கன்னு. இங்கே பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே எத்தனை பெண்களை ரொம்ப நல்லவங்களாக காட்டியிருக்காங்க. அர்ச்சனாவும் நல்லவங்களாக காட்டியிருக்காங்க. அதாவது ஜெவிச்சால் அர்ச்சனா அந்த புள்ளைய அந்த புள்ளைய நல்ல புள்ளையை தான் காட்டியிருக்காங்க. இப்போ சவுண்டு நல்ல புள்ளையை தான் காட்டியிருக்காங்க. ஸோ யார் என்ன நடவடிக்கை நடந்துக்கிறாங்களோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாற்றுக்கிறது சொல்ல முடியாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் இருக்குது, கிரிக்கெட்டோ இல்லை வந்து வாலிபாலோ, அந்த இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் ஆண்களையும் வந்து சமமாக நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த் அப்படின்னு ஒன்று இருக்குது. பிக் பாஸில் வந்து அப்படி நீங்கள் பேசவே முடியாது. பெண்கள் ஆண்களையும் சமம் இல்லைன்னு சொல்லவும் முடியாது. ஆண்களுக்கு என்ன நீங்கள் வந்து கேட்டகரி வைக்கிறீங்களோ அதே கேட்டகரி தான் பெண்கள் வைக்கணும், அதை விட அதிகமாகவே வைக்கணும். ஏன்னா எமோஷ்னலி வந்து ஆண்கள் வந்து ஒரே ஒரு ட்ராக்கில் தான் போவாங்க, பல ட்ராக்கில் போகிறதுக்கான ஆட்கள் பல பேர் கிடையாது. பெண்கள் வந்து மல்டி டாஸ்கிங் பண்ண முடியும், அவங்களால சில டெசிஷன் வந்து எடுக்க லேட் ஆகுமே தவிர, பட் ஆனால் நிறைய க வந்து கண்டென்ட் கொடுக்க முடியும் அவங்களால. பிக் பாஸ் அப்படிங்கிற ஹவுஸுக்குள்ளே எல்லாருமே ஈக்குவல் தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய அவங்கள மீறிய விஷயங்கள், பெண்களுடைய அந்த உடல் ஸ்ட்ரென்த்தை மீறிய விஷயங்களை அவங்களுக்கு கொடுக்கறது இல்லை. சில டாஸ்க் கொடுப்பாங்க, ஆனால் அந்த டாஸ்க்கை தாண்டி நிறைய விஷயங்கள் அவங்களால வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியுது. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கமருதீன் தப்பானவன், இந்த கமருதீன் தப்பானவன், அப்போ பார்வதி சரியானவளா? பார்வதிக்கு யார் மேலேயும் பொறாம கிடையாதா? அரோரா மேலே பொறாம கிடையாதா? அந்த இடத்துல முடிஞ்சிட்டு வெளியே வர உள்ளே வரும்போதே எடுத்த உடனே வந்து ஃபஸ்ட்டு பேசுகிற விஷயம் அரோரா சொன்ன பாயிண்ட் கரெக்ட் தானே, இது நாள் வரைக்கும் ஏதோ கேம் ப்ளே பண்ணிட்டாங்க, என்னமோ பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியாச்சு. அதுக்கு பிறகு என்ன பண்ணணும்? அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? அதாவது பார்வதியை பற்றி குறையே சொல்லக்கூடாதான். அதாவது அரோரா வந்து குறையே சொல்லக்கூடாது. அவள் வந்து ரொம்ப ஒழுக்கமா, அவள் வந்து சரியானவளா, அவள் வந்து எதுக்கு எதுக்கு என்ன குறை சொல்கிறா அப்படின்னு. டபுள் ஸ்டாண்டர்ட், டபுள் மைண்டட் அவள். அதாவது உனக்கு ஒரு ரீசன் இருக்குல்ல, சம்மந்தமே இல்லாமல் அரோரா வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிறது முதல்ல அஞ்சு வாரம் எதுவுமே பண்ணல, அதனால உள்ளுக்குள்ளே இருக்காங்க அப்படிங்கிறனால அவங்க வெளியே போனால் பரவாயில்ல நீ சொல்கிறல, அதே மாதிரி தான் ஒன்றா அவ சொல்லுவா.
ஓம நீ உன்னோட ஆக்டிவிட்டீஸ் பிடிக்கல, நீ வந்து கமுதீன் கூட பேசிக்கிட்டு இருந்தது வந்து பிடிக்கலன்னு சொல்லிட்டு வந்து என்னென்ன உருட்டு உருட்டிட்டு இருந்த பார்வதி. அப்போ அதே தான் அந்த பிள்ளைக்கும் தோணும். அப்போ ரெண்டு பேரும் ஈக்குவல் தான். வன்மத்தில் வந்து அரோராவும் பார்வதியும் வந்து ஈக்குவல் தான். ஆனால் பார்வதி வந்து வெறும் கமுதீனை வந்து மேனிப்புலேட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அரோரா வந்து கமுதீனை மேனிப்புலேட் பண்ணி பார்வதியை வந்து கெடுக்கணும் அப்படிங்கிற மனநிலையெல்லாம் அது கிடையாது. கேமை கெடுக்கணுங்கிற மனநிலை கிடையாது. கரெக்டான நேரத்தில் கேமை கெடுக்கணுங்கிறது அரோராவோட விஷயம். என்னென்னா எங்கே நாமினேட் பண்ணணும், எங்கே ரெஜிஸ்டர் பண்ணணும், எங்கே பேசணுங்கிறது தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அரோரா பேசுகிறான். மற்றவங்கள்ட்ட உட்காந்துலாம் பேசுறது மற்ற டைம்லாம் ஜாலியாக இருந்துட்டு கரெக்டாக டார்கெட் பண்ண வேண்டிய இடத்துல வந்து டார்கெட் பண்ணுங்க. ஆனால் பார்வதி அப்படி கிடையாது. வெறும் கமருதீன் தான். கமருதீனை மட்டும் மேனிப்புலேட் பண்ணிகிட்டே இருக்கணும். அரோரா கிட்ட போயிடாத, அரோரா கிட்ட போயிடாத, நான் இருக்கிறேன் உனக்கு அப்படின்னு உருட்டி உருட்டி கொண்டு போகிறது. ஆனால் பார்வதியோட ஆக்டிவிட்டீஸில் லாஸ்ட் டென் டேஸில் நிறைய சேஞ்சஸ் இருக்குது, ஏகப்பட்ட சேஞ்சஸ் இருக்குது. அன்றைக்கி நைட் நாய் குலைச்சதுலேருந்தே ஏகப்பட்ட சேஞ்சஸ் இருக்குது. அது எப்படி போட்டுகிட்டே இருக்குன்னு தெரியல, எப்படி இதாக இருக்குன்னு தெரியலன்னு சொல்லி வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து இது வரைக்குமே ஒரு ஸ்டெடியான அவங்க சொல்கிறான் வந்து நான் மோ மோதிரம் போடுறேன்றான், என்ன சொல்கிறது, கல்யாணம் பண்ணிக்கணும் கூட சொல்லி நம்ம பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஆனால் அதுக்கு எந்த ஒரு பதிலுமே தீர்க்கமான பதில் வந்து பார்த்திங்கன்னா பார்வதி இல்லை. குழஞ்சிக்கிட்டு பேசிக்கிட்டு ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு பேசுங்கிறது மட்டும் தான் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு பேரையும் தராசில் வச்சு பார்க்கும்போது கமருதீன் பக்கம் சில விஷயங்கள் பாசிட்டிவாக வந்து பாசிட்டிவாக தோணுது. அவன் வந்து இந்த இந்த இஷ்யூ இருக்குதுல்ல, இவங்க ரெண்டு பேர் சம்மந்தப்பட்ட மேட்டரை கொஞ்சம் மெச்சூர்டாக கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். ஆனால் பார்வதி வந்து இம்மெச்சூர்டான ஒரு ஸ்டாண்ட் எடுத்து கொண்டு போகுது. இது அந்த பொண்ணுக்கு பேக் ஃபயர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அம்மா உள்ளுக்குள்ளே வந்ததுக்கு அப்புறமேட்டு பேசி பேக் ஃபயர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது எப்படி அந்த புள்ள தேடி தாண்டி போக போகிறதுலாம் தெரியல. பட் ஆனால் எனக்கு இதெல்லாம் தோணுச்சு நேற்று பார்க்கும்போது. ஆனால் பயபுள்ள தப்பிச்சுட்டான். கமருதீனுக்கு வெளியே வாய்ப்புகள் கண்டிப்பாக காத்துட்டு இருக்குது. பார்வதி இந்த ஆக்டிவிட்டீஸோட இந்த மைண்ட் செட்டோட வெளியே போனால் வாய்ப்புகள் மிக மிக கம்மியாயிரும் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ எது வந்தாலும் சரி கமெண்ட்டில் போடுங்க. நம்ம இன்னும் டீட்டெயிலாக உட்காந்து நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.